ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அது 1990களோட துவக்கம். ஒரு மகாபெரிவா பக்தர் கும்பகோணம் வணிக வரித்துறை அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஒவ்வொரு வருஷமும் தன்னோட கூட வேலை செய்கிறவாளோட அந்த பக்தர் ஏதாவது ஒரு ஊருக்கு டூர் போகிறது வழக்கம். அந்த மாதிரி எங்கே போகலான்னு அவள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறச்சே எல்லாரும் பெங்களூர் போகலாம் அப்படின்னா. கும்பகோணத்துலேருந்து பெங்களூர் போகிற வழியில் காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்துக்கு போய் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னா. ஆனால் அவளோட டீமில் ஒரு நாஸ்திகவாதி இருந்தார். திராவிட கொள்கைகளில் ரொம்ப பற்று கொண்டவர். அவருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. மகான்கள்னாலே அவருக்கு வேப்பங்காய். தெய்வங்களை பற்றியோ சன்னியாசிகளை பற்றியோ பேசினா முகத்தை திருப்பிக்கிறதோட இல்லாமல் ரொம்ப கிண்டல் பண்ணுவார். அவர் மட்டும் காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெங்களூர் போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னார். மற்றவ எல்லாருக்கும் காஞ்சிபுரம் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுற ஆசை இருந்ததுனால எல்லாரும் அவருக்கு ஒரு சஜஷன் கொடுத்தா. நீங்கள் வண்டியிலேயே இருங்கோ, நாங்கள்லாம் மட்டும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா. எல்லாரும் ஒரு வேன் ஏற்பாடு பண்ணிட்டு கிளம்பினா. ஸ்ரீமடத்து வாசல்ல வேன் நின்னதும் நாஸ்திக அன்பரை தவிர எல்லாரும் கீழே இறங்கினா. பக்த கோடிகளுக்கு மகாபெரிவா ஸ்ரீமடத்துல தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். எல்லாரும் அந்த நாஸ்திகவாதியை பார்த்து, நீங்க வண்டியிலேயே இருங்கோ, நாங்க உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்றச்சே அந்த நண்பருக்கு என்ன தோணித்தோ, இருங்கோ நானும் உங்க கூட வரேன்னார். அந்த பக்தருக்கு ரொம்ப ஆச்சரியம். சிரிச்சுண்டே, என்ன சார் நீங்களும் வரீங்களா, எதுக்கு அப்படின்னார். இல்லை, இவ்வளவு பேர் இந்த மடத்துக்குள்ள போயிட்டு வந்துன்னு இருக்காளே, அப்படி என்னதான் உள்ள இருக்குன்னு பார்த்துடலாமே அப்படின்னு நக்கலும் நையாண்டியுமா சொன்னார். சரி, உள்ள வந்தா பெரியவா கிட்ட போர்ச்சே சட்டை பனியனை கழட்டணுமே அப்படின்னு அந்த பக்தர் சொன்னார். அதெல்லாம் கழட்ட மாட்டேன், நான் என்ன அவரை தரிசனம் பண்ணவா வரேன், உங்க கூட சும்மா வரேன் அவ்வளோதான். நீங்க மட்டும் இல்ல, இந்த மடத்துல இருக்கிற யாரும் சட்டையை கழட்டுன்னு என்னை வற்புறுத்த முடியாது அப்படின்னு சொல்ல என்ன பதில் சொல்றதுன்னு யாருக்கும் புரியல. எல்லாரும் பெரியவா விட்ட வழின்னு முணுமுணுத்துண்டு அவர் அழைச்சிட்டு உள்ள போனா. எல்லாரும் சட்டை பனியனை கழட்டிட்டு நின்றுட்டு இருந்தப்போ இந்த அன்பர் மாத்திரம் சட்டையை கழட்டாம வரிசையில நின்றுட்டு இருந்தார். மகாபெரிவா கிட்ட நெருங்கினதுக்கு அப்புறம் கூட சட்டையை கழட்டாம இருக்கிற இந்த நாஸ்திக அன்பரை எல்லாரும் வித்தியாசமா பார்த்தா. ஆனா அந்த நாஸ்திக அன்பர் எதை பத்தியும் கவலைப்படாம மகா பெரியவாளை பார்த்துட்டே வரிசையில நகர்ந்துட்டே வந்தார். இதோ அடுத்த ஒரு நொடியில மகா பெரியவாருக்கு முன்னாடி வந்துட்டார்.
பார்வையில ஒரு அலட்சியத்தோட மகானை அவர் பார்க்க, மகானோட தீட்சண்யமான பார்வை நாஸ்திக அன்பரை ஊடுருவ அடுத்த வினாடி நடந்ததுதான் ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம். சட்டுன்னு அந்த நாஸ்திகவாதி தன்னோட சட்டை மற்றும் பனியனை கழட்டிட்டு பெரியவாளோட சந்நிதியில சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். கூட வந்தவாளுக்கெல்லாம் ஆனந்த அதிர்ச்சி. ஒரு சில வினாடிகளுக்கு முன்னாடி வரைக்கும் சட்டை பனியனை கழட்ட மாட்டேன்னு சொன்னவர் பெரியவாளை பார்த்த உடனே அவர் அறியாம சட்டையும் பனியனையும் கழட்டிட்டு நமஸ்காரம் பண்றார். அந்த நாஸ்திக அன்பரை ஏறெடுத்து பார்த்த மகா பெரியவா ஒரு சாத்துக்குடி பழத்தையும் விபூதி குங்குமத்தையும் பிரசாதமா கொடுத்து புன்னகையோடு திருக்கரம் உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். அவருக்கு அடுத்து வந்த அந்த பக்தர்களுக்கெல்லாம் வெறும் ஆசீர்வாதம் மட்டும்தான் பண்ணினாரே தவிர பிரசாதம் எதுவும் கொடுக்கல. எல்லாரும் வெளியில வந்தா நாஸ்திக அன்பரோட முகத்துல இனம் புரியாத ஒரு பிரகாசம். தன் கையில இருந்த விபூதி குங்குமத்தை வாழ்க்கையில முதல் முறையா நெத்தியில பூசிண்டார். அவரோட கையில இருந்த பிரசாதத்தை தான் கூட வந்தவாள்லாம் எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆச்சரியத்தோட நாஸ்திக அன்பரை நம்ம பக்தர் கேட்கிறார், சார் என்னாச்சு, நீங்க நாஸ்திகவாதி இல்லையா, எப்படி எங்க சட்டையை கழட்டினீங்க, எப்படி நமஸ்காரம் பண்ணினீங்க, அதையும் தாண்டி பெரியவா கொடுத்த பிரசாதத்தை உங்க நெத்தியில இட்டுன்னு இருக்கீங்க, எப்படி சார் அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்டார். நாஸ்திக அன்பரோட முகத்துல ஒரு பரவசம். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவரை நெருங்கின உடனே அவரை பார்த்தேன். அந்த பார்வை எனக்குள்ள ஓராயிரம் மாற்றங்களை கொண்டு வந்தது. என்ன அறியாம சட்டையை கழட்டிட்டேன், அவரோட கால்களில் விழுந்தேன் அப்படின்னு சொல்ல, நாஸ்திகரை கூட ஆஸ்திகராக்கிற வல்லமை கொண்ட அந்த மகான இருந்த இடத்துல இருந்தே மகா பெரியவாளை கையெடுத்து கும்பிட்டா. அதுக்கப்புறம் அந்த நாஸ்திக அன்பர் முழுக்க முழுக்க கடவுள் பக்தரா மாறிட்டார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.